வணக்கம் மக்களே, கூடிய சீக்கிரத்தில் மீனவ யூடியூப் சேனல், ஸோ யாரெல்லாம் ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்கலாம் ரொம்ப பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு வகையான ஈவெண்ட்டை வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அது என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சப்ஸ்கிரைபருக்கான ஒரு மீட்டப் தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மீட்டப்பில் வந்து கலந்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போடணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்துருக்கலாம், இல்லை வேறு ஒரு உங்கள் மீனவன், நாகை மீனவன், தென்கடல் மீனவன், தூத்துக்குடி மீனவன் இவங்களும் பார்த்துருந்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து Fisherman Digital Festival அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறோம், கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். பட் அதுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ இதில் என்னன்னா நம்ம வந்து எந்த டேட்டு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எந்த டேட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு மீட்டப் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மீட்டப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நம்மளை வந்து ஒரு மீட்டப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்களை வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மீட்டப் மூலியமாக நீங்கள் வந்து சந்திச்சுக்கலாம். இப்போ என்னோடய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, பட் எனக்கு வந்து ஒரு உங்கள் மீனவன், தீவு மீனவன், நாகை மீனவன், தென்கடல் மீனவன் இவங்களையெல்லாம் பார்க்க ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மீட்டப் மூலியமாக நீங்கள் கலந்துக்கிட்டு அவங்கள நீங்கள் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ அது எங்கே நடக்க போகுது, எப்போ அப்படின்னு சொல்கிற டீட்டெயில்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு லேட்டராக வரும். பட் எந்த டேட்டில் வந்து நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இதில். இந்த பொங்கல் அன்னைக்கு நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணி என்ன டேட்டுன்னு சொல்கிறது ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு மீட்டப் பண்ணி ஸோ எந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தோம். ஸோ அதுக்கான ஒரு டீசர் மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு எந்த டேட்டில் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஈவெண்ட் சம்மந்தமான இன்ஃபர்மேஷனும் அப்டேட் வர வர அது வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்போம். உங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்குது நம்ம மீட்டப் பண்ணோம்னா கண்டிப்பாக வரலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு மே ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ Fisherman Digital Festival அப்படின்னு சொல்கிற ஒரு ஃபெஸ்டிவல் வந்து நடக்க போகுது. ஸோ இதில் நீங்கள் கலந்துக்கிறணும்னு ஆர்வமாக இருக்கீங்கன்னா தாராளமாக கலந்துக்கலாம். என்ன டைமில் வந்து நடக்கும், எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு சொல்கிற இன்ஃபர்மேஷன் ஒன்ஸ் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டு ஆலோசனை பண்ண பின்னாடி அந்த இன்ஃபர்மேஷனே நம்ம சேனல் வழியாகவே கொடுப்போம். நீங்கள் வேறு ஒரு யூடியூப் பிரபலமான ஒரு ஃபிஷர்மேன் யூடியூப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதுலேயுமே இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.